கரூர் சம்பவத்தில் விஜய் மீதும் காவலர்கள் மீதும் எந்த தவறும் இல்லை என புதிய நீதி கட்சித் தலைவர் ஏ சி சண்முகம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் உள்ள அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் செய்தியாளர்களிடம் கூறிய கருத்துக்களை பார்க்கலாம்.
கரூர் சம்பவம் என்பது ஒரு பத்தாயிரம் பேர் இருக்கின்ற நிற்க வேண்டிய இடத்தில் முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் சேரும்போது பிறகு விஜய் அவருடைய வாகனமும் அதற்கு பின்தொடர்ந்த வாகனங்களால் மக்கள் வந்து தள்ளப்பட்டுகிறார்கள். ஒன்று காலதாமதமும் ஒரு காரணம். காலதாமதம் காரணம், வாகனம் உள்ளே வரும்போது ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்க மக்களுக்கு வாகனங்கள் உள்ளே நுழையும்போது மூன்று நெரிசல்கள் வருகிறது. அதனால் வந்த சம்பவம் தானே தவிர இது விஜய் மீது எந்த தவறும் இல்லை. அதே போல் காவல்துறை மீதும் தவறும் இல்லை. காவல்துறையை பாதி பேருக்கு மேலே அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் அவர்களுடைய தொண்டர்கள் தகராறு செய்வார்கள். ஆகவே இந்த சம்பவம் இது ஒரு முன்னுதாரணமாக அமைந்திருக்கிறது. ஆகவே இனி சாலையிலே மக்களை சந்திப்பதை தவிர்த்து ஒரு மைதானத்தில் சந்திக்க வேண்டிய வாய்ப்பை இனி தமிழக அரசும் காவல்துறையும் எடுக்க வேண்டும்.